வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே இன்று புனர்பூச நட்சத்திரத்தை பற்றி பேசப்போகிறோம். புனர்பூசம் என்று சொல்லக்கூடிய நட்சத்திரமானது புனர்வசு என்றும் சொல்லுவார்கள். அதிதி என்று சொல்லக்கூடிய தேவர்களின் தாயாரால் ஆளப்படக்கூடிய ஒரு நட்சத்திரம். இந்த புனர்பூச நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது ராமனது ஜென்ம நட்சத்திரம். அப்போ ராமோ விக்கிரகவான் தர்மஹ என்பார்கள். அதாவது எடுத்துக்காட்டாக விளங்கக்கூடியவர்கள், மனிதர்களுக்கு எவ்வாறு விளங்க வேண்டும் என்று ஒரு வாழ்க்கையை ஒரு நெறிமுறையோடு வாழ்பவர்கள். புனர்பூச நட்சத்திரம் என்பது பெண் பூனையை சொல்லக்கூடியது. விலங்குகளில் எல்லாருக்குமே தெரியுங்க, பெண் புலி என்று சொல்லக்கூடியது ஆக்ரோஷம் மிகுந்தது, தன் குட்டிகளை பாதுகாக்கும் தன்மையும் கொண்டது, போராடும் குணம் இயல்பாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு அவ்வப்போது குளித்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும்னு தோணும். வாழ்க்கையில் ஒரு 14 வருடங்கள் சோதனை இருந்தாலும் மீண்டும் வெற்றியுடன் வரக்கூடிய அந்த குணமும் உண்டு.